கடன் என்ற ஒன்று தான் உங்க பிரச்சனையாக இருக்கா? ஆம் என்றால் ஜனவரி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் கடனை தீர்க்கும் முகூர்த்த நேரமான மைத்ரு முகூர்த்த நேரம் வருகிறது. சரியாக மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள உங்க வாழ்க்கையில நீங்க வாங்கின கடனுக்கு அசல்ல ஒரு பங்கை மனமாற ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இருபத்தேழு முறை சொல்லி அசல்ல வாங்க பங்குல ஒரு பகுதியை ஆன்லைன் டிரான்சாக்ஷனோ அல்லது ஒரு கவர்லையோ போட்டு வைங்க. எத்தனை கடன் இருந்தாலும் சரி, house loan, jewel loan, personal loan, vehicle loan, business loan எது இருந்தாலும் சரி, ஒவ்வொரு லோனுக்கும் ஆன்லைனில் ஒரு சிறு தொகையை நான் சொன்ன மந்திரத்தை இருபத்தேழு முறை இருபத்தேழு முறை சொல்லி டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. முடியாதவங்க ஒரு கவரில் எடுத்து வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த பிரார்த்தனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலையில மொத்த கடன் இருபது லட்சம், ஐம்பது லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடின்னு எழுதி அந்த பிரியாணி இலையை ஒரு தீபத்தில் எரித்து விடுங்கள். யார் ஒருவர் இதை செய்கிறார்களோ அது in in information to the cosmic, அதாவது பிரபஞ்ச பேராற்றலுக்கு நான் தகவல் சொல்கிறேன், என் கடன் தீரணும், அதற்கு உழைக்கிறதுக்கு தயாராக இருக்க எனக்கு பணவரவை தாருங்கள் என்று இதை செய்பவர்களுக்கு கடன் தீரும். உங்களுக்கு தீரணும்னு பிரார்த்தனை பண்ணி இதை பதிவு செய்கிறேன். மறக்காமல் இதை செய்யுங்க. யார் செய்ய போகிறீங்க மணின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. வரும் ஜனவரி ஏழு முதல் நான் நடத்தக்கூடிய self motivation WhatsApp workshop நடக்குது. வெற்றி நமதேங்கிற பயிற்சி வகுப்பு. உலகத்தில் எங்கிருந்தாலும் தினமும் ஐந்தே ஐந்து நிமிடம் நான் தரக்கூடிய மோட்டிவேஷன் டிப்ஸை கடைபிடித்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜெயம் உண்டாகும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.